பிக்கப் என்றால் என்ன?
ஒரு குறிப்பிட்ட வேகத்தை அடைய எடுத்துக்கொள்ளும் நேரம் பிக்கப் எனப்படும்.
ஒரு குறிப்பிட்ட வேகத்தை அடைய அதிக நேரம் எடுத்துக்கொண்டால், அதாவது மிகவும் தாமதம் ஆனால் அதை லேட் பிக்கப் என்கிறோம்.
பேருந்தை நூல் நூலாக ஆக்சிலரேட்டர் கொடுத்து 45 கிலோமீட்டர் வேகத்திலிருந்து 65 கிலோமீட்டர் வேகத்தை அடைவதற்கு 46 வினாடிகள் ஆனது. அதே பேருந்தை டாப் கியரில் சடனாக ஆக்சிலேட்டரை மிதித்து வேகத்தை அதிகரித்தபோது 45 கிலோமீட்டர் வேகத்திலிருந்து 65 கிலோமீட்டர் வேகத்தை அடைவதற்கு 56 வினாடிகள் ஆனது.
சடனா ஆக்சிலரேட்டர் கொடுத்து போங்க.
மேற்படி பட்டியலை ஒப்பீடு செய்து பாருங்கள். மீண்டும் காணொளியை காணுங்கள். அன்பான ஓட்டுநர்களே, உங்களது வாகனத்தில் சூப்பரான பிக்கப் வேண்டுமா? மனதை ரிலாக்ஸாக வையுங்கள். தினசரி யோகா செய்யுங்கள். நன்றாக ஓய்வெடுத்து ஓட்டுநர் பணிக்கு வாருங்கள். குறைந்த நேரமாவது உடற்பயிற்சி செய்யுங்கள். 6 மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சி மையம் செல்லுங்கள். வாகனம் ஓட்டும்போது எவ்வித உணர்ச்சிகளுக்கும் இடமளிக்காதீர்கள். அவசரப்பட்டு சீக்கிரமாக போகணும்னு வண்டி ஓட்டாதீங்க. டென்ஷனே இல்லாமல் ரிலாக்ஸாக வண்டி ஓட்டுங்க. எல்லாம் நலமே.